சுக்கான்னு சொல்லாத, ஏமா உளர்ற பசியில் அந்த குழந்தை பாவம்.
இது தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம தெரியாம சொல்லிட்டேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிடாம எடுத்து கீழே கொட்டுறீங்களான்னு பார்க்குறேன்.
இது முட்டை பிரியாணியாமா அது?
ஆமாம், முட்டை போட்டால் தானே முட்டை பிரியாணி.
ஹாய்டா, என்ன பண்ணுறீங்க?
எங்க ஆளு?
என்ன பண்ணுறீங்க?
ஆனால் நான் சமைக்க போகிறேன்.
என்ன சமையல் இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி நம்ம வீட்டில்
சண்டே ஸ்பெஷல் முட்டை பிரியாணி செய்ய போகிறோம்.
முட்டை பிரியாணி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பச்சை மிளகா, பூண்டு, கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எடுத்து அரிய போகிறேன்.
அங்கே என்ன இருக்குது?
முட்டை வேக வச்சுருக்கேன்.
ஆ, ஏய், ஆறு இருக்கு, ஏழு இருக்குது.
ஒன்று மாமா வந்து சாப்பிட்றதுக்கு.
அப்பாவுக்கா?
ஆமாம்,
ஓகே ஓகே. இது என்னது? இன்னைக்கு இன்றைக்கும் இதே மாதிரியா?
வெங்காயம். ஆமாம், இது எப்போதும் சமைக்கும் போது போட்டுக்கிறது தானே.
நீங்கள் ஒரு செஃப்பாகவே நீங்கள் மாறிட்டீங்க அப்போது. ஆ, நீங்கள் செஃப்பாக விளாட்றீங்களா உங்களைய?
ஆமாம், நான் செஃப்போ சோறாக்க சோறு தான் ஆக்குறேன், செஃப்னு சொல்ல மாட்டேன்.
எப்படி இருக்குது ட்ரெஸ்? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இது போடும்போது கொஞ்சம் சேரீயெல்லாம் அங்கேயும் விலகாம நல்லா அழுக்காகாம இது வந்து இழுத்து கட்டி ஃப்ரீயாக இருக்குது, எதுவும் நழுவாது.
ஆ, அழுக்காகாமல் குக் பண்ணுறாங்க இல்லையா? செஃப்பு தான் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் போடுவாங்க.
ஆ
நீங்களும் இன்னையிலேருந்து செஃப் ஆகிட்டீங்க.
ஆமாம்,
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை.
செஃப் வீட்டில் டெய்லி நான் தான் செஃப்பு.
வீட்டு வீட்டில் டெய்லி சமையல்.
ஆமாம், வீட்டு செஃப்.
ம், டெய்லியும் ரெஸ்ட் இல்லை, லீவ் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து சமையல் சமையல் சமையல்.
ஆமாம், சமையல் சமையல் சமையல். டெய்லியும் விடுமுறையே கிடையாது.
ம்,
நமக்கு ஒரு விடுமுறையே இல்லை சமைக்க.
இன்றைக்கி லீவ் எடுத்துக்கிறீங்களா?
ஆ, ஏன் சமைக்கிறீங்க?
ம், சமைச்சிட்டு லீவ் எடுத்துங்க.
சமைச்சிட்டு லீவ் எடுக்கிறதா, சமைக்காமல் லீவ் எடுக்கணும்.
ம், சமைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
சமைச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம்.
அப்புறம் எதுக்கு இந்த பந்தா உங்களுக்கு தேவையில்லாமல்?
பந்தாரா இல்லையே.
ம், இன்றைக்கி ஸ்பெஷல் வேறு
வேற காளான் சில்லி,
காளான் சில்லி, சிக்கன் சில்லி.
காளான் சில்லி, சிக்கன் சில்லி, இது ரெண்டில் எது போடலான்னு திங்க் பண்ணிகிட்ருக்கேன். எது வந்து நல்லா பெட்டராக இருக்குதோ அதை வந்து சில்லியாக போட்டுக்குவோம். காளான் வந்து சில்லி போட்டால் ஒரு பாக்கெட் போட்டோம்னா இவ்வளோ தான் வரும். சிக்கன் ஆனால் அப்படி இருக்காது, சிக்கன் வந்து குறையாது.
ம்,
அதனால் சிக்கன் வந்ததுக்கப்புறம் சிக்கனும் போட்டுக்கலாம், எது வேணுமோ அது போட்டுக்கலாம்,
இப்போ நீங்கள் என்ன தான் போடலான்ட்டு இருக்கீங்க, முடிவு பண்ணுறீங்க?
எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்னும் எதுவுமே முடிவு பண்ணல. லாஸ்ட்டாக மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சிடுவேன்.
நீங்கள் பெற்றிருந்தீங்களா ரெண்டு குட்டீஸு? அது ரெண்டு எங்கே இருக்குங்க? ரெண்டும்
அவ்வளோங்க. குளிச்சு புறப்பட போனாங்க. பாதி சண்டே முடிஞ்சுது. அவங்க குளிச்சு புறப்படுறதுக்கே பாதி சண்டே முடிஞ்சிருது.
தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு நாம் வந்து பிரியாணி செய்ய போகிறோம்.
பிரியாணி தாளிக்க போகலாம்.
வா, ஹோட்டலில் வேலை பார்த்து வேலை பார்த்து இந்த மாதிரி கட் பண்ண தான் வருது. ஆ,
ஆமாம், கத்தியில் மட்டும்தான் கட் பண்ண வருது.
இந்த அருவாமனை ஒன்று இருக்குமே.
அருவாமனையெல்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ம், அந்த ரெண்டு குட்டீஸ் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாமா?
ம் ஒருத்தி குளிச்சுட்டு வந்துட்டா, இன்னொருத்தி குளிக்க போகிறேன்னு போனா இன்னும் வந்தாளா வள்ளியானே தெரியல.
ம், தெரியல.
அவங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் நான் வந்து சமைக்கவே முடியாது. அவ்வளோ லேட் பண்ணுறாங்க குளிக்க.
ம், அதை என்ன பண்ணிட்டு வராங்கன்னு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ ம்
ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
குளிக்க போறேன்.
இன்னும்
இல்லை, இப்பதான் குளிக்க. தண்ணி காயலப்பா.
சரிப்பா, நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா?
இப்பதான் தண்ணி காய்ச்சி, அதனால நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன்.
இது என்னது பட்டிட்டீங்க? நீங்கள் பார்த்த மாதிரி பவுடர் பூசின மாதிரி இருக்கா மூஞ்செல்லாம். ம்,
பவுடர் போட்டால் பவுடர் போட்ட மாதிரி தான் இருக்கும்.
இன்றைக்கி என்ன சண்டே? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி
சண்டே. அம்மா என்னம்மா ஸ்பெஷல்? முட்டை பிரியாணின்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லு வர போகுது.
சொல்லு. இது நான் ஆரம்பிக்க முட்டை மட்டும் தான் இது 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 அதாவது கொடுத்த வேலைக்கு தான் செய்யணும், நம்ம செய்யணும்.
என்ன செய்யவே முட்டை முட்டை ஸ்மெல்லுப்பா.
எக்ஸ்ட்ரா ஓவர் அடிக்கக்கூடாது.
முட்டை ஸ்மெல்லு, முட்டை ஸ்மெல்லுப்பா.
முட்டை எப்பறம் வேகமாக ஸ்மெல் வருமா?
இல்லைப்பா.
ஆ, முட்டை நன்றாக கொதிக்கின்றது. அப்பா, இது எப்போ ரெடியாகி எப்போ நம்ம சாப்பிட்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும்.
மேடம் இப்போ தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லெமன், இது என்னது புதினாவா? புதினா, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க,
ம்.
ஐயோ, நான்
வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க, பூண்டு இருக்குது, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், அடுத்து வந்து இஞ்சி வந்து கட் பண்ண போகிறாங்க.
இஞ்சி இஞ்சி தோல் எடுக்கணும். ஆ வெங்காயம் ரெண்டு கட் பண்ணால் போதும், அதுக்குள்ளே மூக்கில் இருக்கிற சளியெல்லாம் வெளியே வந்துடுது. கண்ணில் தண்ணியே வராமல் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு என்ன வழி?
கண்ணை மூடிக்கோ, இல்லை கண்ணை கழட்டி வச்சுருங்க.
கண்ணை கழட்டி வைக்கிறது நட்டா போட்டிருக்கு, கழட்டி வைக்க.
ஐயோ,
ம், கழட்டி வைக்கணுமா?
இவன் மேக்கப் பண்ணுறேன்னு சொன்னால் எந்த மேக்கப்புமே காணோம், நெத்தியில் பொட்டு கூட இல்லை.
நான் உங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ண வந்தேன்.
எனக்கு நீ ஹெல்ப்பே பண்ண வேணாம், போய் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வா. பொட்டு வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணுறேன்னு இன்னும் ஒரு பொட்டு வைக்கல நெத்தியில்.
தாத்தா வந்துட்டாரா?
வந்துட்டாரே.
என்ன இருக்குது அதில்?
இலை, தயிரோ, சிக்கன்.
இலை, சிக்கன். இது என்னது? இந்த இது
என்னதுன்னே தெரியலையே.
வெங்காய பூ, வெங்காயம் வருது இல்லையா, அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு தயிர் இருக்குது.
எஸ், ஓகே போலாம்.
ஓகே, இப்போ அம்மாட்ட கொடுங்க. போடுறேன் போடுறோமா நம்ம
பட்டை, கிராம்பு, ரோஸ் இலை, ஏலக்காய், அன்னாசி மொக்கு, இது என்னது சோம்பு எல்லாமே இருக்குது.
சோம்பு
பிரியாணி இலையும் இருக்குது. எண்ணெய் காஞ்சதும்
தாளிச்சிடலாமா?
தாளிச்சிடலாம். முட்டையும் ரெடி ஆகிடுச்சு. முட்டை வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக தோலை உரித்து பிரியாணி மேலே கொட்டி குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டோம். பிரியாணி முட்டை பிரியாணி ரெடி.
போடவே இல்லை, முட்டை மட்டும் தான் வந்துருக்கு. முட்டை பிரியாணி ரெடியா? இது எதுக்கு கொட்டிட்டீங்களா? இஞ்சி பூண்டு
அதில் கொஞ்சமாக தான் இஞ்சி பூண்டு அரைக்கணும், மிக்சியில் போட்டால் அரைக்க முடியாது. அதனால் வந்து சின்ன உரல்லே தட்டிட்டேன்.
ஒரு சவுண்டையும் காணோம்.
அதில் எதையும் சவுண்டு வராது. எண்ணெய் நல்லா காஞ்சதே போதும்.
நீ என்ன பண்ணுற? நீ எதுக்கு இப்படி நிற்கிற?
ஏ, இது எந்த ட்ரெஸ்ஸோடது?
எங்கேருந்து கடத்துன?
ஏ
அது இருந்துச்சு, ஏன் பாவம் சும்மா இருக்குது அப்படின்னு எடுத்து போட்டுட்டேன்.
எடுத்து போட்டுக்கிட்டான்.
நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு
பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் துண்டு.
பார்த்து வெடிக்க போகுது.
ஆமாம் ஆமாம் வெடிக்கும்.
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு. நெக்ஸ்ட்டு அதுக்கே மூஞ்சி அப்படி போகுது. ஐயோ வெடிச்சிருச்சு வெடிச்சிருச்சு.
வெடிக்குதுல்ல, வெடிக்கிறதாலதான். ஏற்கனவே நேற்று நைட்டு அப்படி கோதுமை தோசை ஊற்றி சுட்டுக்கிட்டேன், இங்கே விழுந்துருச்சு.
நீ ஒரு வீராங்கனை.
பட் பட்ட உடனே கொப்பளம் போட்டுக்கிச்சு.
வீராங்கனைங்கிறது ஆனியன், வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்காங்க, அதை போட்டாச்சு.
வெங்காயம் நல்லா வணங்கினதும் தக்காளி போட்டுடலாம்.
எனக்கே உன்னை பார்த்தா மாஸ்டர் மாதிரியே இருக்குப்பா. அப்பா உன்னை தரல,
வெங்காயம் பூ ஆ இது வணக்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அதுக்கு தான் அம்மா எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு
கிழங்கு
இது வந்து உனக்கு நினைக்கிறேன். இது நம்ம டிபார்ட்மெண்ட் கிடையாது.
சட்டி காணமே.
எல்லா பொடியட்டையும் கொட்டு கொட்டணும். இப்போ அதில் என்னென்ன பாக்கெட் இருக்கோ அது எல்லா பாக்கெட்டையும் இதில் கொட்டணும்.
சிக்கன் மசாலா
சிக்கனே போடல, சிக்கன் மசாலா போடுறேன்.
பிரியாணி நல்லா இருக்கும், அதுக்காக.
சிக்கன் இல்லாமல் சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி?
எப்படி?
எப்படி
இப்படிதான்
ஆசிரியர் ரேவதி. நெக்ஸ்ட்டு
பிரியாணி மசாலா
போடுறா போடுறா ஆவதாசம் போடுறா. கொட்டிட்டியா?
கம்மியாக தான் இருந்துச்சு. அதில்
ஐயோ அம்மா,
லைட்டாக மிளகாய்த்தூள், காரம் கம்மியாவா அதிகமாவா?
ம் கம்மியாகவே வை போதும். மசாலா அதிகம் போட்டால் எரியும்.
ஆமாம் சாப்பிட முடியாதுமா.
மஞ்சள்
மஞ்சள்.
மஞ்சள்
இதை பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குமே.
ஏ
மல்லித்தூள்
உப்பு போட்டேனா?
அப்படி ஒரு துண்டு, அப்படி ஒரு துண்டு. இன்னும் போடல.
போட்டே தெரியல.
இல்லை போடல போடல அப்படி உப்பு போடுங்க. அவ செம்ம கலராக இருக்குது. அப்படியே சாப்பிடலாமா குழம்புக்கு?
ம் அப்படியே க குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க.
ஆமாம்.
இதில்
எதில் எரிஞ்சாதுன்னா நான் பொறுப்பு இல்லை. வயிறு எரிஞ்சா. அரிசி கழுவி போட்டுக்கலாம்.
என்ன பண்ணுறீங்க?
ம் இந்த பாம்பு நம்பர் பண்ணுறேன்.
என்ன பண்ணுறீங்க? ம்
கீரிப்புள்ள ரொம்ப நாள் பார்க்கல,
கீரி புள்ளியா? எங்கே குறுக்கு வந்துச்சா? இங்கே நிறையா இருக்குங்கம்மா, கீரி இருக்குது.
நிறையா இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் பார்க்கல, இன்றைக்கி தான் தோணுச்சு.
ம் கீரி இருக்குது. உடும்பு கூட அதிகமாக இல்லை, கீரி தான் அதிகமாக இருக்குது.
கீரி இருக்க மாட்டேங்குது, உடம்பு இல்லை.
ம் உடும்பு அதிகமாக இல்லை. ஆ உடும்பு இருக்கும்.
இங்கே இருக்கு, உடம்பு இருக்கும்.
ஒரு காடு தான், ஒரு காடு தானே, உடும்பு இருக்கும். சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிடு.
ஓகே.
பீக்கிங்க குழம்பு
பீக்கிங்காய் குழம்பு சாப்பாடா?
சாப்பாடு.
Very good. என்னதான் பண்ணுறீங்க ரெண்டு பேருமே? வாசம் மட்டும் தான் வருது.
அது எடுத்து ஃப்ரிட்ஜில் வைமா, கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வை.
ஓகேங்கம்மா.
அரிசி கழுவியாச்சு, இன்னும் போடலையா?
ஆ இப்போ தான் போட போகிறேன். அரிசி போட்டுடலாம். ஓகே, முட்டையெல்லாம் வெந்துருச்சு. அதை தொளிச்சு முட்டை பிரியாணிக்காக அதிலே போட்டாச்சு. வாங்க பார்க்கலாம்.
இது முட்டை பிரியாணியாம்மா அது?
ஆமாம், முட்டை போட்டால் தானே முட்டை பிரியாணி.
ஓ அப்படியா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுக்குள்ளே எங்கேயோ ரெண்டு போயிடுச்சு.
என்ன கண்டுபிடிக்கிறீங்களா முட்டையை எத்தனை இருக்குன்ட்டு?
ஆ ஏழு முட்டை.
ஒன்று காணோம் அப்படின்ட்டு.
ஓகே, இப்போ ஆ இப்போ வந்து மூடி குக்கர் மூடி போட்டோம்னா விசில் வந்துடும்.
சரி அவ்வளோதான், சாப்பிடலாமா இப்போ?
முட்டை பிரியாணி ரெடி ஆகிடும். ஓகே, குக்கர் மூடி போட்டுடலாமா?
கேட்டு சாமி சாமி கேட்டுட்டுமா?
ஆ சாமி கேட்க வேணாம்.
ம்
க்ளோஸ் பண்ணிடலாம். விசில்
இந்த குக்கர் மூடி கொண்டு எப்படி தெரியுமா இருந்த நீ? அந்த மகாபாரதத்தில் பீமர் இருக்கார்ல, பீமன், அந்த கடாயத்தை தூக்கிட்டு வருவார்ல, அந்த மூடியை தூக்கிறதுக்கு நீ அவ்வளோ இது பண்ணுற, கஷ்டப்படுற.
மூடி மூடி வெ வெயிட்டாக இருக்கு. அடுத்து வந்து சிக்கன் சில்லி. இந்தாம்மா தயிர் ரைத்தா.
என்ன சொல்கிறீங்க? காளான் சில்லியா சிக்கன் சில்லியா?
Chicken chilli.
கன்ஃபார்மா?
ஆமாம், காளான் சில்லி கம்மியாக தான் வரும், பத்தாது.
சரி சரி.
சிக்கன் சில்லின்னா எல்லாருக்கும் பத்தும். ஓகே, சிக்கன் சில்லியை ரெடி பண்ணிடலாம்.
ம்
போமா, அதில் ரெண்டு லெக் இருக்கு.
விசில் வந்துருச்சே வந்துருச்சே, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம். ரெடியா? என்ன இது ஆக்ஷன்? இது என்ன ஆக்ஷன் இது? எங்கள் பாப்பாவோட ஆக்ஷன் பயங்கரமா இருக்கு. எங்க ஒரு டைம் பண்ணு. ரெடி ஆயிடுச்சு. மேடம் எதை பண்ணிட்டு இருக்கு? இதோட அது குழம்புக்கு தேவையானதெல்லாம் போட்டியா இல்லையா?
ஆமா,
பச்சை கறி சாப்பிட போறோமோ?
பச்சைக்கறி இல்லை, இதில் சோம்பு, மிளகு, சீரகம், வரமிளகா கொஞ்சம் இருக்குது.
ஆ, அந்த ரெண்டு வச்சுட்டு கூட இருக்குமா? இது என்னமா இருக்குது?
இதில் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கஸ்தூரி மெத்தி போட்டிருக்கேன். இதையும் அரைச்சி அதிலே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி பிணைஞ்சு கல்லில் போட்டு கல்லில் போட்டு நல்லா ட்ரையாக வேக விட்டு எடுக்க போகிறேன்.
அப்படி சாப்பிட போறியா? கேட்குறியா?
இப்போ என்னதுப்பா ஆடுற?
இந்த கொழு கொழுப்பு இருக்குல்ல கண்ணு, கொழுப்பு அதிகமாக இருந்தால் இப்படி தான் இருக்கும்.
இல்லைப்பா, இதெல்லாம் இவ்வளோ கஷ்டமாக அரைச்சி அரையவே இல்லை.
எங்க எங்கடா அப்படியே இருக்கு? சுங்கு சிக்கன் சுங்கு சிக்கன் சுங்கு சிக்கன் சுங்கு மியூசிக் சுங்கு சுங்கு
நீங்கள் போடுற மியூசிக் நல்லா இருக்குது.
ஐயா அப்படிங்கிற மாதிரி சுங்கு சிக்கன் சொல்கிற பூண்டா இல்லையா?
சரி, அதுக்கு மேலே வரமாட்டேங்குது, இதே போதும்.
ம்,
ஆஹா, அந்த தவா எடுக்கணும்.
உங்களை உனக்கே கேட்குது நமக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க? இதுக்கு என்ன பேர் இதுக்கு?
ஏதோ ஒரு பேர் நல்லா வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சுக்கலாம்.
இது சில்லி போடுறோம் நீங்கள். இது சில்லி கிடையாது, இல்லை வேறு ஏதாவது போட்டு ஏதாவது வச்சுருக்கீங்க.
chicken chukka.
என்னாக்கா ஏம்மா நீயே ஒரு பேரை சொல்லக்கூடாதும்மா. நாம் செய்கிறதான் சமையலுங்கிற மாதிரி செய்யக்கூடாது. நாங்கள் சாப்பிடணும்ல,
சாப்பிடுவீங்கல்ல, சாப்பிடாம எடுத்து கீழே கொட்டுறீங்களான்னு பார்க்குறேன்.
நாங்கள் சாப்பிடுவோமா? அதுக்கு ஒரு பேர் வேணும்ல. யாராவது கேட்டாங்கன்னா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்கன்னா நம்ம சொல்லணும்ல.
ஆ ஏன் என்ன
chicken chukka தான் இது.
எதுமா?
வரமிளகாலாம் போட்டு பண்ணால் என்ன இது? அது பேர் சி சுக்கா தானே. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மறுபடியும் சொல்லு, அது என்ன போட்டிருக்கீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அதில் என்னென்ன போட்டிருக்கீன்ட்டு
இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு, சோம்பு, கஸ்தூரி மெத்தி, பட்டை கிராம், பட்டை போடல, மிளகு, சீரகம், வரமிளகா, அவ்வளோதான். அவ்வளோதான் போட்டிருக்கேன்.
எதை சொல்கிறேன், நம்ம அப்புறம் வீடியோ ரெவைண்ட் பண்ணி பார்க்குறேன். என்ன காமிச்சா யாருக்கு தெரியும், போடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொன்றும் தூக்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
கனி வந்தாலும் இல்லையா?
வந்துட்டாங்க. ரெடியா கனி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
என்ன பண்ணுறீங்க?
அக்கு பண்ண போறேன். அப்பா இப்போதான்ப்பா வந்தேன் நான்.
சரி, நான் எதுவுமே கேட்கலையா?
முடி காயத்துக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுப்பா.
ஓகே, சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம்.
பசிக்குதா இல்லையா?
பசிக்குது.
போலாமா?
காலையில இருந்து பிரியாணி செய்கிறேன்னு மணி எத்தனை இப்போ? எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
ஏதோ டைம் ஆயிடுச்சு விடுங்க.
ம்
ம் ரெடியாப்பா? வாசம் பயங்கரமாக வருது.
ம் ரெடி.
ஏய், கலரே மாறிடுச்சு.
ம்
வாவ், செமையாக இருக்குடா.
ம் எப்படி
சூப்பர் சூப்பர் சூப்பர்டா. நான் கூட அம்மாவை டம்மி பீஸ் நினச்சேன்.
ம்
உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். செம்மையாக இருக்குது. வெந்திருக்கான்னு தெரியல, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.
வெந்துடுச்சு.
இதில் என்ன பண்ணுறீங்க?
இதில் வந்து ஆனியன் ஆனியன் ரிங் ரோல் எல்லாமே போட போகிறோம். இது வெங்காயப்பூ தாள்
எங்கடா காமிக்க? எங்கேயும் காமிக்கிறதா? எங்கே காமிக்கலாம்? அப்படியே போடலாமா?
இங்கே தான்
வாவ், செம்மையாக இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு பேர் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் எங்களுக்கே தெரியல.
பேர் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபைனலாக வைக்கிறது தான் பேர்.
Super super.
பார்க்க டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்க நல்லா இருக்கணும்.
பார்க்க எப்படிமா டேஸ்ட் நல்லா இருக்கும், சாப்பிட டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சாப்பிட டேஸ்ட் தெரியாமல் சொல்லிட்டேன், தெரியாம தெரியாம சொல்லிட்டேன்.
ஏமா வளர்ற பசியில் அந்த குழந்தை பாவம் எப்படியோ பண்ணுது.
சாப்பிட டேஸ்ட் நல்லா இருக்கணும், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி ஓகேம்மா, அதான் அந்த பொண்ணு சொல்லிட்டாங்கல்ல. ஏய், வாசனையாக இருக்குடா. என்ன பண்ணுறீங்க?
வாசனை வருதுன்னு பார்த்தேன்.
Super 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 super.
இதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா மட்டும் தான் போட்டிருக்கோம். சில்லி பவுடரில் நிறைய மசாலா ஆட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தேன், நல்லாவே வந்திருக்கு.
நான் ரெடி ஆயிட்டேன்.
ம் வாசம் வந்தோடனே எங்கள் பாப்பா வந்து கரெக்டாக வந்துட்டா, டைமுக்கு வந்துட்டா. இன்ன வரைக்கும் கிச்சன் பக்கம் எட்டி கூட பார்க்கல. எப்படி வாசம் பிடிச்ச பார்த்தியா?
ஆமாம்,
சூப்பர் இருக்குல்ல?
என்ன மாதிரியே இருக்கேடா.
ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்காவும் முட்டை பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு.
நீ எதை வேணாலும் சொல்லு,
இது என்னது?
சிக்கன்
சிக்கன் சுக்கா.
சிக்கன் சுக்கான்னு சொல்லாத.
சுக்கா தான் மாமா.
இது சிக்கன் சுக்காவா?
ஆமாம்.
சரி,
ஏற்கனவே உடம்பு வந்து கண்ட இடத்துல வீங்கிருக்குது.
சிரிச்சிங்களா?
சிரிச்சியாம்மா?
ஏய்,
ஆ ஆ ஏய், ஒரு பவுல் ஃபுல்லாக சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பர்.
இந்த ஆனியன்லாம் நமக்கு தேவைப்படும்.
என்ன பண்ணுறீங்க? பிரியாணி ஓப்பன் பண்ணிடலாமா?
அக்கா பிரியாணி ஓப்பன் பண்ணிடலாம். விசில் அடங்கிருச்சு. இதா பாருங்க, கலர் வருதா?
முட்டை வந்துருச்சு.
முட்டை.
வாரே வா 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 வா.
ஓ, முட்டை வருது. Okay, ready? Ready. Okay, அடுத்து வந்து நாங்கள் சாப்பிட போகிறது தான் வேலை.
நம்ம கோட்டிங் முடிச்சோமா?
முடிஞ்சு.
என்ன பண்ணுறீங்க?
செகண்ட் கோட்டிங்க.
செகண்ட் கோட்டிங்கா?
ஆமாம்.
ஓகே. பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா செமையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாருமே சேர்த்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமாம்,
மேடம் வந்து கடைசியாக ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
பிரியாணி வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து சாப்பிட்லான்னு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்ற போட்டி வந்து பண்ணியிருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு பத்தலைன்னு போட்டு மெதுவாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்களுடைய சண்டேல வந்து முட்டை பிரியாணி வச்சு சாப்பிட்டு அது ஒரு வீடியோவாக போட்டியாக பண்ணி சேலஞ்ச் பண்ணிட்டோம். எங்களுடைய சேலஞ்ச் வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஃபுட்டீஸ் ஃபேமிலி சேனலில் போய் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.
பாய்.